குர்ஆன் முஹம்மது நபி சொன்னதல்ல. இன் ஹுவ இல்லா வஹிய யூஹா, அவர் பேசுவதெல்லாம் என்னுடைய இறை செய்தியைத்தான் என்று அல்லாஹ் சொல்கிறான். அவருடைய கற்பனைக்கு உதித்ததல்ல திருக்குர்ஆன், அவருடைய சொந்த வாழ்வல்ல திருக்குர்ஆன். அதனுடைய ஒரு வார்த்தைக்கு சொந்தக்காரன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மட்டும்தான். ஆகவே அன்றைக்கு ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் போட்ட அறைகூவலை இந்த உலகம் இன்றல்ல, உலகம் அழிகிற வரை எதிர்கொண்டாலும் நிச்சயம் அந்த திருக்குர்ஆனை யாராலும் தோற்கடிக்க முடியாது. அப்படிப்பட்ட பொக்கிஷம் உங்களுக்குரியது. அந்த பொக்கிஷம் இறக்கி அருளப்பட்ட மாதம் அந்த புனிதமிக்க ரமலானுடைய மாதம். அல்லாஹ் சொல்கிறான் பதினேழாவது அத்தியாயம் எண்பத்தி எட்டாவது வசனம். இந்த வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிற அறைகூவலை பாருங்கள். திருக்குர்ஆன் என்ன பொய்யா? திருக்குர்ஆன் இறை வேதமா? திருக்குர்ஆன் இறை வேதத்திற்குண்டான தகுதி உண்டா? திருக்குர்ஆன் முஸ்லிம்களுக்குரியதா மனிதர்களுக்குரியதா? எல்லா கேள்விக்கும் அல்லாஹுவே பதில் சொல்கிறான். பதினேழாவது அத்தியாயம் எண்பத்தி எட்டாவது வசனம். குல் லைன் இஜ்தமஅத்தில் இன்சு வல் ஜின், மனிதர்களும் ஜின்களும் ஒன்று சேருங்கள். அல்லாஹ் சொல்கிறார், அறுநூத்தி ஐம்பது கோடி மக்களும் ஒரு திடலில் ஒன்று கூடுங்கள். உங்களுக்கு வேண்டுமானால் நான் படைத்த உங்களை விட சக்தி வாய்ந்த ஜின்களையும் உங்களுக்கு நீங்கள் அழைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் சொல்கிறான், அலா ஐ யஅது பிமிஸ்லி ஹாதல் குர்ஆனி லா யஅதூன பிமிஸ்லிஹி. இதே போன்ற ஒரு குர்ஆனை நீங்கள் கொண்டு வாருங்களேன் பார்ப்போம். இதே போன்ற ஒரு குர்ஆனை அறுநூத்தி ஐம்பது கோடி மக்களும் ஜின்களும் சேர்ந்து உங்களுடைய ஒட்டுமொத்த சக்தியும் ஒருமுகப்படுத்தி இதே போன்ற ஒரு குர்ஆனை உங்களால் கொண்டு வர முடியுமா? முடியாது. காரணம், மனிதர்களுக்குரிய மனிதர்கள் உருவாக்கியதல்ல குர்ஆன், அது என்னுடையது. நான் ஜிப்ரீல் மூலம் எனது தூதர்களுக்கு நான் கொடுத்தது. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்கிறார்கள், ஒவ்வொரு சமூகத்திற்கும் அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு அற்புதத்தை கொடுத்தான்.